யோவான் 14:22, ஸ்காரியோத் அல்லாத யூதா என்பவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் உலகத்துக்கு உம்மை வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்த போகிற காரணம் என்ன என்றான்.
ஆ. ம். நல்ல கேள்வி.
ஆமாம், ஏன் நீங்கள் உலகத்துக்கு உங்களை வெளிப்படுத்தலை, எங்களுக்கு வெளிப்படுத்துறதுக்கு காரணம் என்ன அப்படின்னும் போது, மேலோட்டமாக சில விஷயங்கள் அப்படி வெளிப்படையாக அப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், உலகம் வந்து எப்பவுமே வந்து ஹை லெவலில் இருக்குது.
ஆ. காரணம் என்ன?
ராஜாக்கள் இருக்கிறாங்க, ஞானிகள் இருக்கிறாங்க, பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் வெளிப்படுத்தணும்னு நம்ம நினைப்போம்.
ம்.
நமக்கே ஒரு ஃப்ரெண்டு இருக்கணும்னா யார் ஃப்ரெண்டாக இருக்கணும்னு இன்றைக்கி லெவலில் நான் சொல்கிறேன், ஒரு காலத்தில் சொல்ல. இப்போ வந்து நம்ம ஃப்ரெண்டு ஒரு நல்ல சொசைட்டியில் ஒரு ஆளாக இருக்கிறதுனால நமக்கு வெளியே சொல்கிறதுல ஒரு சந்தோஷம் இருக்குது, இவர் என் ஃப்ரெண்டு அப்படின்ட்டு.
ம். ம்.
உண்மையாக இருக்கிறவங்க யாரை வேணால் ஃப்ரெண்டாக வச்சுப்பாங்க, அது வேறு விஷயம்.
ஆ சார்.
பொதுவாக இப்போ நம்ம நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் சொசைட்டியில் கொஞ்சம் பெரிய ஆளாக இருக்கிறவரை என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறது நமக்கு என்ன செய்கிறோம், ஒரு சந்தோஷமாக ஒரு அப்படிப்பட்ட ஆளுக்கு நம்ம வெளிப்படுத்துறது ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
ஒரு சந்தோஷம். ஆமா.
அவங்களுக்கு செய்யாமல் நாங்கள் பேசிக்கலி பார்த்தா மீனவர்களாக இருக்கிறோம், டேக்ஸ் கலெக்டராக இருக்கிறோம், ஏதோ ஒரு செய்கிறோம், நாங்கள் ஒரு பெரிய லெவல்னு சொல்ல முடியல. அந்த இருக்கிற எங்களுக்கு உண்மை வெளிப்படுத்த காரணம் என்ன? இதுதான் அவர் கேட்கக்கூடியதான பேசிக் அந்த கேள்வியினுடைய அர்த்தம்.
அர்த்தம்.
இப்படியும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே போய், நீங்களே 3-8 நாள் எங்களை பார்த்துருக்கிறீங்க, Plus minus எல்லாமே எங்களுக்கு தெரியுது, எங்களுக்கு எதுக்கு உங்களை வெளிப்படுத்துறீங்க?
Plus minus.
அப்போ அதுக்கு ஒரு ரீசன் என்ன? உலகத்துக்கு சொல்லாமல் எங்ககிட்ட சொல்கிறதுக்கு ரீசன் என்ன? அப்போ இந்த கொஸ்டின் ஒரு ஒரு நல்ல அருமையான கேள்வி தானே.
நல்ல கேள்விதான்.
அப்போ இயேசு வந்து இப்போ ஒரு ரெவலேஷன் கொடுக்க போகிறாரு, பிதாவை பற்றி தெரியப்படுத்த போகிறாரு. அப்போ டார்கெட்டட் க்ரௌடு யார்?
எல்லாருக்கும் தான்.
எல்லாருக்கும் தான். அவருடைய வியூ வந்து எல்லாருக்கும் தான்.
ஆமாமா. அவரோட வியூல வந்து
பிலிப்புக்கு என்ன தோணுது, அவ்வளோ பெரியவரை நீங்கள் எங்கிட்ட ஏன் சொல்கிறீங்க, எங்களுக்கு வெளிப்படுத்துறதுக்கு?
ம்.
அப்போ எங்களுக்கு என்ன ரீசன் இருக்குது, எங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன காரணம் இருக்குது?
ம்.
பல நேரங்களில் இதுதான் தேவ திட்டமாக இருக்குது. இன்றைக்குமே நம்ம எல்லாரும் கேட்குற கேள்வி என்னென்னா, ஒரு மினிஸ்ட்ரிக்கு கால் பண்ணும்போது என்னையே ஆண்டவர் ஊழியத்துக்கு கூப்பிட்றாரு? பல நேரத்தில் தேவனை பொறுத்த வரைக்கும் வேர்ல்ட்லி குவாலிஃபிகேஷனாக பார்க்க மாட்டார். நான் சொல்கிறது எஜுகேஷன் இந்த விஷயங்களெல்லாம், எஜுகேஷன் வேணான்னு சொல்லலை, இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி.
ம்.
ஏற்கனவே பேசியிருக்கோம், ரெவலேஷன் டேனியல் ரெண்டு இருக்குது. டேனியல் நல்லா படித்த ஒரு பயங்கரமான கிராஜுவேட், ஐ மீன் அன்றைக்கி உள்ளவங்களே அதிக படிப்பு உள்ளவர்னு அங்கே வசனம் சொல்லுது.
ஞானம் உள்ளவர்.
ஞானம் உள்ளவர், கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்னு இருக்குது அந்த இடத்துல இருக்குது. ஆனால் இவர் சொல்கிறாரு, ஜான் சொல்கிறாரு, படிப்பறிவில்லாத எங்களை கொண்டு இப்படிப்பட்ட காரியங்கள்.
பயங்கர கான்ட்ராஸ்ட்.
பயங்கர கான்ட்ராஸ்ட்டு. இவர் ராஜ குலத்தான்னு இருக்குது, இவர் மீனவர்னு இருக்குது. இவர் அரண்மனையில் இருந்தார், இவர் பத்மஸ் தீவில் சிறைச்சாலையில் இருக்கிறார். அப்போ இப்படி இருக்கும் பொழுது இந்த ரெண்டையுமே காட் யூஸ் பண்ணி ஒரு விஷன்குள்ளே கொண்டு வர்றாரு.
பயங்கரமான ஒரு இத டவுன்லோட் பண்றாரு.
ஆமாம், அந்த மாதிரி தான் காடோடைய பிளான் இருக்குது. ஏன்னா காடோடைய பிளான் என்பது நீ எங்கே இருக்கிற, என்ன படிச்சிருக்கிற, எங்கே பிறந்த, அதை பேஸே கிடையாது. அதை காட் பார்க்குறதே கிடையாது. காடை பொறுத்த வரைக்கும் என் வார்த்தைக்கு என்னுடைய திட்டத்துக்கு நீ யூஸ் ஆகுறியா, யார் வேணா இருக்கலாம். இருக்கிறதே உயரமான ஆள் ஒருத்தன் சவுல், அவனையும் கிங்காக செலக்ட் பண்ணிடுவார். வனாந்தரத்தில் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருப்பான் ஒருத்தன், அவனையும் கிங்காக செலக்ட் பண்ணுவார். ரெண்டு பேரும் ஒரே நாட்டுக்கு ராஜாவாக தான் இருப்பாங்க.
ம்.
அதே இஸ்ரேலுக்கு இவர் இப்படி இருப்பார். சமஸ்த இஸ்ரவேலிலே சவுலை போல உயரமானவன் ஒருவனும் இல்லை, பைபிள் அப்படி சொல்றது. இவன் பார்த்தீங்கன்னா சவுல் போட்ட ட்ரெஸ்ஸையே போட முடியாது, அந்த மாதிரி ஒரு ஆள்.
ம்.
அப்போ காடோடைய பிளான்குள்ள ஒரு விஷனுக்குள்ள கான்ட்ராஸ்ட் பீப்புள்ஸ் இருப்பாங்க.
ஆமா. ஏலியும் இருக்காரு, சாமுவேலும் இருக்காரு.
ஆமாம், ஏலியும் இருக்கார், சாமுவேலும் இருக்கார்.
சீனியர் அவரு.
ஆமாம்,
இவரு சின்ன பையன்.
ரெண்டு பேரும் கொண்டு வந்து ஒன்றா வச்சு ஒரு இடத்துக்குள்ளே வச்சு விஷன் பேசுகிறாரு.
ம். ம்.
ஸோ காட் வந்து அப்படிப்பட்டது ஒன்றும் ஒரு, ஏன்னா அவருக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டி is very important.
ம்.
கூட உங்களோட ஃபிசிக்கல் குவாலிட்டியை அவர் யூஸ் பண்ணிக்கிறார் தேவைப்பட்டா, இல்லைனாலும் அவர் யூஸ் பண்ணுவார், அது வேறு விஷயம். அப்படி இருக்கும் பொழுது இங்கே பிலிப்பை எனக்கு வெளிப்படுத்தும் போது என்கிட்ட ஒரு விஷயத்தை கொடுக்க போகிறீங்க, நான் அதுக்கு என்ன குவாலிஃபை, நான் அதுக்கு எப்படி இருக்கிறேன், நான் வந்து அதுக்கு அப்போ காட் என்ன பார்க்குறாரு அப்படின்னா, உன்னை நான் பயன்படுத்துவது என்பதற்கு நீ யாருங்கிறது, எவ்வளோ சின்ன ஆள் எவ்வளோ பெரிய ஆளுங்கிறது முக்கியமே இல்லைங்க. இன்றைக்கி நிறைய பேர் இந்த ஒரு இடத்துல நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம்.
ம்.
ஏன் எங்களுக்கு என்னையே கத்த கூப்பிட்டாரா, என்ன கூப்பிடுவாரா அப்படின்ட்டு, என்ன கூட கூப்பிடுவாரா.
என்ன கூட
நான் ஒரு வசனம் ரொம்ப எப்பவுமே என்னை டச் பண்ணிகிட்டே இருக்கும். என்னென்னா, யூதா கோத்திரத்தில் உள்ள பெத்லகேமே நீ ஆயிரங்களில் சிறிதாக இருந்தாலும் அப்படின்னு ஒரு வேர்டு ஒன்று போடுவார். ஏன் ஆயிரங்களில் சிறியது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த ஊரில் 1000 பேர் கிடையாது. அந்த கிராமத்தில் என்ன கிடையாது, 1000 பேர் கிடையாது. 1000 பேர் இல்லாத ஒரு கிராமத்துக்குள்ளேருந்து தேசத்தை ஆளுகிற பிரபு புறப்படுவார். வேர்ல்டையே ரூல் பண்ண போகிற ஒரு கிங் ஜீசஸ் கிரைஸ்ட் எங்கே வர போகிறார்? பெத்லஹேம்லேருந்து வர போகிறாரு.
செலக்ட் பண்றாரு.
செலக்ட் பண்ணுறாரு. ஆனால் பெத்லஹேம் கேட்டிங்கன்னா 1000 பேர் கிடையாது அந்த ஊரில்.
ம்.
999 தான் இருப்பான் போல். 1000 இல்லாட்டி அப்போ 999 தான் மேக்ஸிமம்.
ஆ.
அதுக்குள்ளேருந்து அப்போ இந்த இடத்த செலக்ட் பண்ணுவோமா?
ம்.
இப்போது வானசாஸ்திரிகளுடைய என்ன ஒரு கிங்குனா அரண்மனையில் தான் இருப்பார்.
அரண்மனை. அங்க போயிட்டாங்களே.
எல்லாம் அங்கே போயிட்டாங்க. அப்போ அதான் தாட், அவங்க தாட். பட் ஹெவனுடைய தாட் என்ன?
அப்படியே கான்ட்ராஸ்ட்.
கான்ட்ராஸ்டாக ஒரு 1000 பேர் கூட இல்லாத ஒரு சின்ன குக்கிராமம் நம்ம இன்றைக்கி சொல்ல போனால் அந்த கிராமத்துக்குள்ளே இருக்குது. அந்த மாதிரி தான் காட்ஸ் பிளான் இருக்கும்.
ரிவர்ஸ் கம்ப்ளீட்டா உலகத்துக்கு ரிவர்ஸா இருக்கும்.
ஆமாம், இன்னொன்று சொல்லிடுவோம், அரண்மனையில் இல்லாமல் இருக்காது, அங்கே வேணும் இருக்கும். சாலமன் அங்கேயும் அவர் என்ன செய்ய போகிறாரு? சாலமனை ரெடி பண்ணுறாரு, மோசஸையும் ரெடி பண்ணுறாரு, அரண்மனையில் வச்சு ரெடி பண்ணுறாரு.
மோசஸையும் ரெடி பண்றாரு.
வெரி நைஸ், மோசஸையும் வச்சு ரெடி பண்ணுறாரு. அப்படி இருக்கும் பொழுது நாம் இந்த கொஸ்டினை ஏன் கேட்குறோம் பல நேரங்களில்? எங்களுக்கு ஏன் வெளிப்படுத்துறீங்க, நாங்கள் எனக்கா இந்த வெளிப்பாடு அப்படின்னும் போது, காட் பிறக்கிற இடம் பல நேரங்களில் இந்த பிறக்கிற இடம், பிறந்த ஊர் அல்லது நம்ம பிறக்கப்பட்டதான ஒரு குளம்னு ஒன்று இருக்குது, இதை பேஸ் பண்ணி தான் வேர்ல்டு பார்க்குது. காடோடைய விஷயத்தில் இது எதுவுமே கிடையாது.
காட் வந்து பர்பஸாக இவன் இங்கிருந்து வளர்ந்தா வருவான், நல்லா இருப்பான், என்னுடைய பிளானுக்கு இந்த இடம் தான் அவனுக்கு கரெக்ட் அப்படிங்கிறது தான் காட் பிளான். அப்போ அந்த இடத்தில் வச்சு தான் அந்த ரெவலேஷன் கொடுக்குறாரு.
ம்.
அந்த ரெவலேஷனை கொடுக்கும்போது நான் அந்த ரெவலேஷனுக்குரியவனா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு வருவது இயல்பு. ஏன்னா எனக்கு கொடுக்குற விஷயம் ரொம்ப பெருசு.
ம்.
இதை வந்து எங்கிட்ட ஏன் கொடுக்குறீங்க? திடீர்னு வந்து ரகசிய காப்பு பிரமாணம்னு சொல்லுவாங்க, கவர்மெண்ட்டில் சொல்லுவாங்க ரகசிய காப்பு பிரமாணம். அப்படின்னா என்னென்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ரகசியமான சில காரியங்கள் இருக்கிறது, அதை வந்து பிரதமர்கிட்ட சொல்லுவாங்க, அதை முதல்வர்கிட்ட சொல்லுவாங்க, அதை அவங்க வெளியே சொல்லக்கூடாது, ரகசியம்.
ம். ஆமா. ஆமா.
அதை திடீர்னு கொண்டாந்து முதல்வர் வீட்டில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிற இல்லை ஒரு மந்திரி வீட்டில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிற டிரைவர்கிட்ட சொன்னால் எப்படி இருக்கும் அந்த சீக்ரெட்டை?
ம்.
அவன் அடுத்த கேள்வி கேட்குறது, இதை ஏங்க எங்கிட்ட சொல்கிறீங்க?
ம்.
இதானே நம்ம கேட்போம்.
இன்னொன்னு பயந்துருவாரு.
ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயம். Who am I?
ம்.
அதான் முக்கியம் இங்கே. என் பார்வையில் நான் ஒன்றுமில்லை, தேவனுடைய பார்வையில் நான் அந்த ரகசியத்தை பெற்றுக்கொள்கிறவனா இருக்கிறேன்.
ம்.
ஹெவன் என்ன சூஸ் பண்ணியிருக்கேன். பிளேஸ்மெண்ட் எங்கே வேணா இருக்கலாம். உங்களுக்கு கொடுத்த மீடியா மினிஸ்ட்ரியை எங்கிட்ட கொடுக்க முடியாது, எங்கிட்ட கொடுத்த மினிஸ்ட்ரியை இன்னொருத்தர்கிட்ட கொடுக்க முடியாது.
ம்.
அவர்கிட்ட கொடுத்த ஒவ்வொருத்தருக்கும் பகிர்ந்து அளிக்கிறார். அவர்கிட்ட அதை கொடுத்தா அது போய் சேரும், அவ்வளோதான்.
ஒரு பிளான் வச்சிருக்காரு.
ஒரு பிளான் வச்சிருக்கார். லூக்குக்கு வெளிப்படுத்தின காஸ்பலுக்கும் ஜானுக்கு வெளிப்படுத்தின காஸ்பலுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குல்ல.
நெறைய டிஃபரன்ஸ் இருக்கு.
லூக் வந்து யாருக்கு எழுதணும்? தியோப்பிலுக்கு எழுதணும்.
ம்.
இவர் கிரீக்குக்கு எழுதணும், கிரேக்க மக்களுக்கு எழுதணும். ஸோ இங்கே வந்து மோர் நாலேஜ் அண்ட் விஸ்டம் வெளிப்படும், இங்கே மோர் டீட்டெயில்ஸ் வெளிப்படும்.
ம்.
ஸோ காட் எங்கிட்ட ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது நான் என்ன தகுதியாக இருக்கேங்கிறத முக்கியம் இல்லை, அவர் என்னை செலக்ட் பண்ணார் பாருங்க, அதுவே தகுதி.
ம்.
அதுதான் எனக்கு ஒரு குவாலிஃபிகேஷன். அதில் உள்ள டவுட்டை தான் ஜூடஸ் கேட்குறாரு, எங்களுக்கு ஏன் சொல்கிறீங்க?
ம். ம்.
ஏன்னா பிதாங்கிறது கான்செப்டே ஃபஸ்ட்டு இயேசு தான் கொண்டு வர்றார். பிதாங்கிற விஷயத்தை கிரைஸ்ட் தான் கொண்டு வர்றார். ஏன்னா அதுக்கு முன்னாடி அவங்க பிதாவாக அவரை பார்க்கல, காடை தான் பார்க்குறாங்க.
ம்.
ரிலேஷன்ஷிப்குள்ளே வரல. காடுன்னும் போது ஒரு கேப் இருக்குது, ஃபாதர்ன்னும் போது அந்த கேப் குறைஞ்சிருது.
ம்.
இவர் வந்து ஃபாதருங்கிறாரு. இப்போது அந்த இடத்துல அதனால தான் ஃபிலிப் கேட்டது, அந்த ஃபாதரை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு உடனே ஃபாதரை பற்றி சொல்ல என்ன பண்ணுறோன்னு பிதாவுங்க.
ம்.
இப்படி ஒரு ரெவலேஷன் வரும்போது ஏன் இந்த ஃபாதரை எங்கிட்ட கொடுக்குறீங்கன்னு ஜூடாஸ் கேட்குறாரு.
ம்.
ஏன்னா இது பெரிய விஷயமா இருக்குதே அப்படின்னு. ஸோ அந்த குவாலிஃபிகேஷன் is very important நம்ம நினைக்கிறோம்.
important. ஆமா.
காடோட செலெக்ஷனுங்கிறது வேறு.
இன்னொன்னும் இதுல ஒரு ஆழமான ஒரு உண்மை வெளிய வருது. என்னன்னா, கடவுள்ட்ட நம்ம நெருங்க, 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 அவர் எதிர்பார்ப்பும் அப்படியே ரிவீல் ஆயினே இருக்கு. அதாவது இவங்க நார்மலா செலக்ட் பண்றாரு. ஒரு 12 பேர. 12 பேர செலக்ட் பண்ணி ஒரு ட்ரெய்னிங் மாரி போகுது, பார்க்குறாங்க, எல்லாம் ஓகே. இவங்களோட கேள்விகளும் போக, போக, போக வேற மாரி போகுது. அதாவது பிகினிங்ல இருக்கிற ஒரு விஷயத்த தாண்டி போது. அப்போ அதுக்கேத்த மாரி ரிவீல் ஆயினே. ஸோ நம்ம எவ்வளோ டிக் பண்றோமோ, அவ்வளோ விஷயம் தோண்ட தோண்ட வருதுன்ற பாயிண்ட்டுக்கு நான் வரேன்.
ஆனால் கொஞ்சம் ரிவர்ஸில் யோசிக்கணும்.
ஆ.
இவங்க கூட போக போக நெருங்க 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 இவங்களை ஆவியானவர் கேட்க வைக்கிற கேள்விகள் வித்தியாசப்படுது.
கரெக்ட்.
ஏன்னா இவங்க எவ்வளோ அளவுக்கு கமிட் பண்ணி கிட்ட வராங்களோ அவ்வளோ தூரம் இவங்களை வச்சு அவர் கேட்க முடியுது.
ஆமா. ஆ.
ஏன்னா ஆஸ் பர் வசனத்தின்படி நாம் கேட்டுக்கொள்வது இன்னதென்று அறியாதிருக்கிறபடியினாலே ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார்னு இருக்கு.
ம். ஆமா.
அப்போது ஒரு பேசிக் கொஸ்டின் ஆரம்பத்தில் இவர் வந்து கேட்குறாரு, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டோம், எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இந்த கொஸ்டின் எங்கே இருக்கு பாருங்க.
இது ஒரு லெவலு.
இது ஒரு லெவலில் இருக்குது, இது ஒரு கொஸ்டின் இருக்குது.
என்ன கிடைக்கும்?
ஆமாம். அடுத்த கொஸ்டின், நீங்கள் என்னை விட்டு போகிறீங்க, அப்போ நாங்கள் எப்படி அங்கே வர்றது?
ம்.
இது ஒரு கொஸ்டின்.
ம்.
இதுக்கு அடுத்த ஒரு கொஸ்டின், இவ்வளோத்தையும் விட்டுட்டு எங்களுக்கு ஏன் எல்லாருக்கும் வெளிப்படுத்துறீங்க? இது ஒரு கொஸ்டின்.
நெக்ஸ்ட்.
இப்போ இதை விட இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கொஸ்டின் ஒன்று வருது பாருங்க.
ம்.
உங்களுடைய ரைட்டு லெஃப்டில் நாங்கள் உட்கார முடியுமா? இப்போ இது எல்லாத்த விட இந்த கொஸ்டின் எப்படி இருக்குது?
ம்.
இன்னும் ஹையர் லெவலில் இருக்குது.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் போய் சீஷர்கள் கேட்குறாங்க, உங்களுக்கு வலது புறத்தில் இடது புறத்தில் நாங்கள் உட்கார முடியுமா அந்த இடத்துல?
ம்.
அப்போ ஒவ்வொரு கேட்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொரு ஸ்டாண்டர்டும் மாறிக்கிட்டே இருக்குது. அதை தான் நான் எப்பவும் சொல்லுவேன், உங்களுடைய கேள்விகளும் உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டும் ஒன்று.
ம்.
நீங்கள் என்ன காடு கிட்ட கேட்குறீங்களோ அந்த ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டில் இருக்கீங்கன்னு அர்த்தம்.
ம்.
இப்போது ஃபஸ்ட்டு மோசஸ் கிட்ட பேசும்போது மோசஸ் கேட்டது உங்கள் பேர் என்ன? சரியா? முதல் கேள்வி காடை பார்த்து மோசஸ் கேட்ட முதல் கேள்வி.
ஆமா. ஆமா.
ஆனால் மோசஸ் கேட்ட கடைசி கேள்வி அப்படின்னு என்ன, ஆண்டவர்கிட்ட கேட்டது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் உன் முகத்தை பார்க்கணும்.
ம்.
அந்த ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட் கூடிக்கிட்டே வருது பாருங்க.
பேச I want to know you. அதாவது அந்த கேள்வியிலேயே முகத்த பார்க்கணுன்றது எவ்வளோ டீப்பா இருக்குன்னா, அவரோடயே இருக்கணுன்ற பிரசன்ஸ்க்குள்ள போறது ஒரு விஷயம். அதான் அதான்.
அதாவது நான் என்ன எப்போ என்ன நினைப்பேன்னா, இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காடுகிட்ட அவர் பேசினார்ல, அந்த ஸ்பிரிச்சுவல் அனுபவத்துக்கே நாம் இன்னும் வரல.
ஆ.
முட்செடியில் அவர் எரிகிறதை கண்டான், அவர் கிட்டே வருகிறதை கர்த்தர் கண்டு, இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கூட நான் இன்னும் வரலல்ல. ஆனால் அவர் அதை தாண்டி மலைக்கு மேலே பார்த்து, மேகத்துக்குள்ளே பார்த்து, ஒரு இடத்துல இயேசு ஆண்டவர் சொல்கிறாரு, அவன் என்னை முகமுகமாய் தரிசிக்கிறானுங்கிறாரு. இந்த லெவல்லாம் தாண்டின பிறகு இன்னும் அவர் கேட்குறாரு, நான் வந்து உங்களுடைய மகிமையை இன்னும் நான் பார்க்கணும். கடைசியில் காட் என்ன சொல்கிறாரு, எப்பா அதை இப்போ பார்க்க முடியாது, முகத்தை பார்க்க முடியாது, நான் வேணா என் முதுக பின்புறத்தை காட்டுகிறேன்.
அதுவும் பதில் சொல்றாரு.
பதில் சொல்கிறார், பின்புறத்தை நான் உனக்கு காட்டுறேன், அதுக்கு ஒரு கண்மல் இருக்குது, ஒரு வெடிப்பு இருக்குது, அதுக்கு ஒரு அப்புறம் சில காரியங்களை செஞ்சுட்டு ஒன்று செய்கிறேன் அப்படின்னு.
புரோட்டோகால் இருக்கு. ஆமா.
என்னோட கொஸ்டினோட ஸ்டாண்டர்ட் எங்கே போயிடுச்சு பாருங்க. அதுதான் நான் சொல்ல வரேன், கேட்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருக்கிறது. இப்போது காலேபுடைய பொண்ணு காலேபு கிட்ட வந்து என்ன கேட்டாங்க, நல்ல நீர் பாய்ச்சலன்னா எனக்கு ஒரு இடத்த கொடுங்கன்னு கேட்டாங்க.
ம்.
சரியா? ஆனால் அதுவே யாக்கோபு போய் அவங்க அப்பாட்ட என்ன கேட்டார், உங்களுடைய ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுங்கன்னு கேட்குறாரு.
ம். ம்.
டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல.
டிஃபரன்ஸ் இருக்கு.
இதுதான் நான் சொல்ல வரேன்.
ஆமா.
நம்ம கேட்குற கேள்வியும் நம்முடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டும் ஒன்று.
ஸ்டாண்டர்டும்.
நான் இன்னும் வீடு கேட்டுக்கிட்டு இருக்கேன், இன்னும் கார் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், இன்னும் என் பையனுக்கு கல்யாணம், என் பொண்ணுக்கு கல்யாணம், இதே கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நான் இதை கேட்க வேணாம் இல்லை, நான் ஸ்டாண்டர்ட் இங்கே தான் இருக்குது இன்னும்.
ம். ஆ சரி. ம்.
எனக்கு இதை பற்றின கவலை இல்லை, இதை அவர் பார்த்துப்பாரு, நான் வேற ஒன்று கேட்குறேன்.
ம்.
இன்னும் வரேன், ஆண்டவரே எனக்கு பைபிள்ல வெளிப்பாடு கொடுங்க, எனக்கு உங்களை பற்றி சொல்லி கொடுங்க, Kingdom exactly இதை கொடுங்க.
ம். Kingdom matters explain. ம். ராஜ்யத்து.
ஒரு பீரியடில் போகும்போது ஆண்டவரே நம்ம பேசணும், உங்கள் சத்தத்தை கேட்கணும், உங்கள் முகத்தை பார்க்கணும், இப்போ ஏனோக்கு கூட நடந்தாருன்னு இருக்கு, அப்படி நடக்கணும்.
ம்.
இந்த தாட் வர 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 பைபிள் சொல்லுது, கீழானவைகள் அல்ல மேலானவைகளே நாடுங்க.
ம்.
அப்போது ஹெவன் உங்களுக்கு ரிவீல் பண்ண தொடங்கிடும். ஹெவன் உங்ககிட்ட பேசும். அப்போ ஹெவன் பேசுகிற விஷயம் என்னவா இருக்கும்னா, இவங்கிட்ட இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குதான்னு கேட்பாங்க.
ம்.
சில நேரங்களில் உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் வந்து உங்களை வச்சு சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். கேள்வி கேட்குறவர்கிட்ட அவ்வளோ ஞானம் இருக்குன்னு யாரும் நினைக்க மாட்டாங்க.
சந்தேகம் இருக்கிறதுனால கேட்குறாரு.
சந்தேகம் தானே கேட்குறாரு. அவர் கேட்குறவர் பதில் சொல்கிறவர் பெரிய ஞானவானு ஒரு எல்லாருக்கும் ஒரு மைண்ட் இருக்குது, தாட். ஏன்னா அவர் பதில் சொல்கிறவர் இல்லையா? ஆனால் சில நேரங்களில் கேள்வி கேட்குறவர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. அவ்வளவு நாலேஜ் கர்த்தர் அங்கே கொடுத்து வச்சுருந்துருப்பார். ப்ரோக்ராம் முடித்த உடனே இவங்க ஒரு வேர்ட் சொல்லுவாங்க, உங்ககிட்ட நான் இப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. ஏன்னா கேள்வி கேட்குறவர் இப்படி தான் இருப்பார்னு என் மைண்ட் இப்படி ஆயிடுச்சுல்ல.
ம்.
பட் அவரை காட் மோல்ட் பண்ணி மோல்ட் பண்ணி மோல்ட் பண்ணி அவருக்கு ரிவீல் பண்ணி அவர்கிட்ட சொல்கிற விஷயங்களை பார்த்த பிறகு ஒரு நாள் அவர்கிட்ட இருந்து வர்ற ரெவலேஷன் இருக்குல்ல, அது பயங்கரமாக இருக்கும்.
சரி.
இப்போ பிலிப்புன்றவர் ஒரு மீனவர், அங்கே இருக்கார், இப்படி இருக்கார், இப்படி இருக்கார் தான் எல்லாரோடைய தாட்.
ம்.
அவருக்குமே அப்படி தான் தாட் இருக்குது.
ம்.
அப்படி தான் ஜூடாஸ்க்கு இருக்குது, அப்படி தான் தாமஸ்க்கு இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது.
ம்ஹ்ம்.
ஒரு இடத்துல இவங்களுக்கே தோணுது, நம்மக்கிட்ட என்ன இவ்வளோ பெரிய விஷயத்தை அவர் பேசிக்கிட்டு இருக்கிறார் உட்காந்து. கடைசியாக கேட்குறான், ஆண்டவரே உலகத்துக்கு சொல்லாத இந்த விஷயத்தெல்லாம் எங்கிட்ட ஏன் சொல்கிறீங்க? ஸோ அந்த கொஸ்டினுக்கு பின்னாடி வெரி நார்மல் விஷயமே இல்லை. காட் அதுக்கான சொல்கிற பதிலும் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும் அதுக்கு.
ம்.